Welcome back to Mahanaim Annajob channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த கடைசி காலத்தின் அடையாளங்களில் மிக முக்கியமான அந்த பூமி அதிர்ச்சிகள். இந்த பூமி அதிர்ச்சிகள் இப்போ ரொம்ப அதிகமாகவே நம்ம கண் முன்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ ரீசன்ட் டேஸாக நம்ம பார்த்துட்ருக்கோம் அதிகமான சுனாமி, அதிகமான பூமி அதிர்ச்சிகள், இது எல்லாமே நம்ம கண் முன்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இது வேதத்தின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஒரு நிகழ்வு? இதுதான் கடைசியான நிகழ்வா? இதுதான் கடைசியான அடையாளமா? இதற்கப்புறம் இந்த பூலகம் அழிந்து விடுமா? இல்லைன்னா இதற்கப்புறம் தான் ஆண்டவர் வருவாரா? இப்படி நிறைய கேள்விகள் உங்கள் இதயத்தில் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவருடைய வசனத்தின்படி உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் நான் வசனத்தின் ஆதாரத்தை காட்டியிருக்கிறேன். Matthew 24வது அதிகாரம், மார்க் 13வது அதிகாரத்தில் ஆண்டவர் கடைசி காலத்தின் அடையாளங்களை பற்றி தெளிவாக சொல்லியிருப்பார். அதில் மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் இந்த பூமி அதிர்ச்சி. இந்த பூமி அதிர்ச்சி தேவனால் உண்டாகிற ஒரு பயங்கரமாக இருக்கிறது அப்படின்னு நம்ம எத்தனை பேர் தெரிந்திருக்கிறோம்? இந்த பூமி அதிர்ச்சி எங்கே முதல் முதல்ல வேதத்தின்படி உண்டானது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஆதியாகமம் 1வது அதிகாரம் 6ல இருந்து 10 வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா, ஆண்டவர் முதன் முறையாக வானத்திற்கு மேலும் கீழும் உள்ள தண்ணீருக்கு மத்தியில ஒரு பிரிவு உண்டாக்குறார். அந்த பிரிவு உண்டாக்கினார் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு ரொம்ப சாதாரணமா தெரியும். ஆனால் அந்த பிரிவு சாதாரணமாக நிகழவில்லை. ஏனென்றால் அதை பற்றி யோபு 38வது அதிகாரம் 4லிருந்து 7 வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கனாலும், சங்கீதம் 148வது அதிகாரம் 1லிருந்து 6 வரைக்கும் வாசிச்சீங்கனாலும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக புரியும். ஏனென்றால் அவர் அந்த பிரிவை உண்டாக்கும் போது அங்கே ஒரு அதிர்வு உண்டானது. நோவா காலத்துல உண்டான வெள்ளம், ஆதியாகமம் 7வது அதிகாரம் 11வது வசனத்துல, மகா ஆழத்தின் ஊற்று கண்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. இந்த இடத்துல வானத்திலையும் நடக்குது, பூமியிலும் நடக்குது. ஒரு அதிர்வு உண்டாகி வானத்திலும் ஒரு பிளவு உண்டாகுது, பூமியிலும் ஒரு பிளவு உண்டாகிறது. யாத்திராகமம் 19வது அதிகாரம் 18வது வசனத்துல, கர்த்தர் சீனாயின் மலையின் மேல அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடா இருந்துச்சு. அந்த புகை சூளையின் புகை போல எழும்பினது, மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது. தேவன் அந்த நேரத்துல தன்னுடைய ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தும் போது அவர் வெளியரங்கமாவே காட்டியிருப்பார் அந்த பூமி அதிர்ச்சியெல்லாம். எண்ணாகமம் 16வது அதிகாரம் 1லிருந்து 40 வரைக்கும் நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, பகிரங்கமா வெளிப்படையா இந்த பூமி அதிர்ச்சியானது தேவனால் உண்டாகிறது அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். ஏனென்றால் மோசேக்கு விரோதமாக அந்த கோராகும் அவனுடைய குடும்பமே எழும்பி நிற்கும் போது தேவன் அவர்களுக்கு ஒரு தண்டனையை கொடுப்பார். அது என்னன்னா, கோராகின் குடும்பத்தை பூமி பிளந்து முழுவதுமாக விழுங்கி போட்டதுன்னு நம்ம வசனத்தை வாசிக்கலாம். சாதாரணமா இந்த பூமி பிளந்து அவர்களை விழுங்கி போடுமா? அது பூமி அதிர்ச்சி தானே. நல்லா வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு அதுல இருக்கிற ஒரு விஷயம் புரியும். எரிகோ பட்டணத்துல ஒரு விஷயம் நடக்குது. யோசுவா 6வது அதிகாரம் 20வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலர்கள் அந்த பட்டணத்தை, அந்த மதிலை சுற்றி வரும்போது அவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி தேவன் வெளிப்படுத்தி இருப்பார். அப்படி அவர்கள் செய்யும் போது அலங்கம் இடிந்து விழுந்தது. நார்மலா அந்த எரிகோ பட்டணத்தோட அந்த மதில் எந்த மனிதனாலும் பெயர்க்கப்பட முடியாத ஒரு அலங்கமாக தான் இருந்தது. அதை இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வல்லமையினால் அதில் ஒரு அதிர்ச்சியை உண்டு பண்ணி அதை இடிந்து போக பண்ணினார். 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 15வது வசனத்துல யோனத்தானும் அவனுடைய ஆயுததாரியும் பெலிஸ்தரை சங்கரிக்கையில் தேவனால் உண்டான ஒரு பூமி அதிர்ச்சி அங்கே உண்டாயிருது. இந்த வசனம் நீங்க கண்டிப்பா வாசிச்சு பார்க்கணும். ஏனென்றால் இந்த வசனத்துல வெளிப்படையா போடப்பட்டிருக்கிறது, தேவன் அந்த இடத்துல ஒரு பூமி அதிர்ச்சியை உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு. 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 12வது வசனத்துல கெபிக்குள்ளாக எலியா இருக்கும்போது பெருங்காற்று, பூமி அதிர்ச்சி, அக்கினி இதை எல்லாவற்றிலும் தேவன் கடந்து போகும்படி எலியாவுக்கு முன்பாக வெளிப்படுத்துகிறார். கடைசி ஒரு மெல்லிய சத்தத்துல தேவன் வெளிப்படுகிறார். ஆமோஸ் 1வது அதிகாரம் 1வது வசனத்துல பூமி அதிர்ச்சி உண்டாவதற்கு 2 வருஷம் முன்பு ஆமோஸ் வந்து தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். சிலுவை மரணத்துல Matthew 27வது அதிகாரம் 51வது வசனத்துல நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஆண்டவருடைய மரணத்தின் போது ஒரு மிகப்பெரிய ஒரு பேர அதிர்ச்சி இந்த பூமியில உண்டாகிறது. இது வந்து இன்றைய நம்ம வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சிலுவை மரண நாட்களில ஒரு மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி உண்டானதா வரலாறுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பூமி அதிர்ச்சி வந்ததில்லை. அப்படிப்பட்ட வரலாறு ஆதாரங்கள் இன்றைக்கு நம்முடைய மத்தியில இருக்கிறது. உயிர் தெழுந்த பிறகு Matthew 28வது அதிகாரம் 2வது வசனத்துல பாத்தீங்கன்னா, வானத்திலிருந்து பூமி அதிரும்படி ஒரு தேவதூதன் வந்து அந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல உட்காருகிறார். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம் 31வது வசனத்துல சீஷர்கள் ஒன்று கூடி இருக்கும்போது அவர்கள் நடுவில் ஒரு அதிர்ச்சி உண்டாகிறது. அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர்களை நிரப்புகிறார். அது மாதிரி நான் ஏராளமான ஆதாரங்கள் உங்களுக்கு நான் இதோ வீடியோவோட ஆட் பண்றேன். இந்த பூமி அதிர்ச்சி இயற்கையா நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. இந்த பூமி அதிர்ச்சி தேவனுடைய மிக முக்கியமான அடையாளங்களில ஒன்று. அவர் வெளிப்படும் போது, அவருடைய தூதர்கள் வெளிப்படும் போது, அவருடைய வல்லமை வெளிப்படும் போது, அவருடைய கோபம் வெளிப்படும் போது இந்த பூமியிலே அவர் பூமி அதிர்ச்சியை உண்டாக்குகிறார். இது தேவனால் வரப்படுகிற ஒரு பூமி அதிர்ச்சியா இருக்கிறது. இப்போ நம்மை சுற்றிலும் நடக்கிற நிகழ்வுகளை நீங்க சுற்றி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா இடத்துலையும் ஒரு பூமி அதிர்ச்சி உண்டாகும், ஒரு சுனாமி உண்டாகும், ஒரு மிகப்பெரிய ஒரு பெருங்காற்று உண்டாயிருக்கும், இந்த டொர்னேடோ அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு காற்று உண்டாயிருக்கும். இப்படிப்பட்ட இந்த அழிவுகள் உங்ககிட்ட நான் சொன்னேன், இது தேவனால் உண்டான ஒரு பயங்கரமா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தேவன் இந்த இடத்துல எப்படி பூமி அதிர்ச்சியை உண்டாக்குகிறார்? சயின்ஸ், அதாவது அறிவியலின்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பூமிக்கு அடியில் இருக்கிற இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் உடைய மாற்றங்கள் தான் பூமி அதிர்ச்சியா உருவாகிறது. அதுதான் கடலிலும் நடந்து கடல்ல இருந்து சுனாமி வருகிறது. தேவனுடைய அந்த கோபம் எப்படி இந்த இடத்துல வெளிப்படுகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க Matthew 28வது அதிகாரம் 2வது வசனத்துல பூமி மிகவும் அதிரும்படி ஒரு தேவதூதன் வந்து அவர் அந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல உட்கார்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா வாசிப்போம். நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த தேவனால் உண்டாகிற பயங்கரமான இந்த பூமி அதிர்ச்சிகள் எந்தெந்த நேரத்துல உண்டாயிருக்கிறதுன்ற அந்த விஷயங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த இடத்திலெல்லாம் ஆண்டவருடைய தூதர்கள் இந்த பூமியில பாளையம் இறங்கி இருக்கிறார்கள்.
இந்த பூமியில அவர்கள் எந்த நேரத்திலெல்லாம் பாளையம் இறங்குகிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பூமி அதிர்ச்சியெல்லாம் உருவாகிறது. ஆவியா இருக்கிற தூதர்கள் இந்த பூமியில வந்து அவர்கள் வந்து இறங்கும் போது அது எப்படி வெளிப்படையான ஒரு பூமி அதிர்ச்சியாக மாறுகிறது அப்படின்னு சொன்னா, ஆவியான தூதர்களுக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுத்து இந்த பூமியிலே தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தும்படி அவர்களை அந்த இடத்துல அழிவுக்கு பாளையம் இறங்க வைக்கிறார். சில இடங்களில நீங்க பார்த்திருப்பீங்க, திடீரென்று அந்த இடத்துல வந்து சுனாமியோ பூமி அதிர்ச்சியோ வராது. அதற்கு முன்பதாக தேவனுக்கு விரோதமாக, இஸ்ரவேலின் தேவனுக்கு விரோதமாக அந்த இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். அந்த பூமி அதிர்ச்சி, அந்த சுனாமி இதெல்லாம் நடக்கிற இடத்துல நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. அதற்கு முன்பதாக நிச்சயமாக அவர்கள் கண்டிப்பாக அவமானப்படுத்தி இருப்பார்கள். நம்ம பார்க்குறோம் இல்லையா, நம்ம கண்ணு முன்னாடி இத்தனை ஜனங்கள் கொத்து கொத்தா மடிறாங்க, இத்தனை ஜனங்கள் கொத்து கொத்தா இல்லாம போறாங்க, குழந்தைகள்ல இருந்து நம்ம கண் முன்பாக எல்லாரும் இல்லாம திடீர்னு போறாங்க. அது எப்படி, இது எந்த விதத்துல நான் நியாயம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு முன்பாக நம்ம எந்த நியாயத்தையும் பேச முடியாது. ஏனென்றால் அவர் நித்திய நியாயாதிபதியாக இருக்கிறார். நமக்கெல்லாம் தெரிந்த நியாயம் நம்முடைய மனுஷ நியாயம், மனிதர்களுக்கு தெரிந்த நியாயத்தை நம்ம பேசுறோம். ஆனா ஆண்டவருக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் சரி, எந்த தேசம் எழும்பினாலும் சரி, அவர்கள் தேசம் கண்டிப்பாக இந்த பூமி அதிர்ச்சியினால பாதிக்கப்படும். ஏனென்றால் அந்த இடத்துல தேவன் அந்த தேசத்துக்கு விரோதமாக, அந்த ஜனத்துக்கு விரோதமாக அந்த இடத்துல ஒரு பூமி அதிர்ச்சியை நிச்சயமாக விடுவார். இந்த வரும் காலத்துல இப்போ நீங்க உங்க கண் முன்னாடி பார்க்குற இந்த சுனாமி, இந்த பூமி அதிர்ச்சி, இந்த அழிவுகள் எல்லாம் உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன், வேதனைகளுக்கு ஆரம்பம். இது ஒரு முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். நீங்க லாஸ்டா நம்ம பார்க்கும்போது 8.8 ரிக்டர் அளவுக்கு நம்ம வந்து ஒரு மகா ஒரு பேரதிர்ச்சியை நம்ம பார்த்தோம். ஆனா இது ஒரு ஆரம்பம் தான். இது வந்து ஒரு சின்ன நம்பர்னு நான் உங்ககிட்ட சொல்லலாம். அந்த அளவுக்கு தேவனுடைய கோபம் இந்த பூமியில வெளிப்பட போகிறது. தேவன் இனிமேல் அமைதியாக இருக்க மாட்டார். தேவன் இனிமேல் பொறுமையாக தன்னை காத்துக்கொள்ள மாட்டார். ஏனென்றால் அவர் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்த போகிற நாட்கள் வந்துவிட்டது. சங்கீதம் 2வது அதிகாரத்துல சொன்னபடி, நீங்க யாருடைய கோபத்துக்கு தப்பித்து கொண்டாலும் சரி, குமாரனுடைய கோபத்துக்கு நீங்க தப்பித்து கொள்ளணும்னா நீங்க அவரை அண்டி கொண்டால் மட்டும்தான் அவரை அந்த கோபத்துல இருந்து தப்பிக்க முடியும். யார் யார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை விசுவாசித்து அவருக்கு பயந்து நீதியின் காரியங்களை செய்து தப்புவிக்கப்பட வேண்டும் என்று தேவனுக்கு முழு இருதயத்தோடு கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் இந்த கடைசி கால அழிவிலிருந்து தப்புவிக்கப்படுவார்கள். எனக்கு அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன். இது ஒரு ஆரம்பம் தான், இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். இந்த ஆரம்பத்துல நீங்க நினைக்கலாம் இதுதான் அழிவு, இதற்கப்புறம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார்னு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிற நாள் வெகு தூரத்துல இல்லை. ஆனால் அதற்கு முன்பதாக இந்த பூமியில பகிரங்கமா ஒரு விஷயம் நடக்கணும். அது என்னவென்றால் கிறிஸ்துவை பற்றிய எழுப்புதல் இந்த பூமியில வரணும். ஏனென்றால் அது எழுதப்பட்டிருக்கிறது. அவருக்கு முன்பாக அந்த முதலாம் நூற்றாண்டுல நடந்த ஒரு எழுப்புதல், அந்த சீஷர்களுக்கு, அப்போஸ்தலருக்கும் விசுவாசிகளுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி எப்படி தன்னை வெளிப்படுத்தினாரோ, பரிசுத்த ஆவியானவர் எப்படி கிரியை செய்தாரோ, அதை காட்டிலும் பல மடங்கு அதிகமாக இந்த காலத்துல அவர் வெளிப்படுவார். இயற்கையானது பிரசவ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறது. எதற்கு அப்படின்னு சொன்னா, இந்த சர்வ பூமியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமையையும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் பார்க்கும்படிக்கு. ஏனென்றால் இன்னும் பரிசுத்த ஆவியானவருடைய முழு பலத்தையும் நம்ம பார்க்கவில்லை. இந்த கடைசி காலத்துல 1-2 பேர்கள் அல்ல, ஆங்காங்கே அல்ல, இந்த பூமியில அவர் முன்குறித்த அத்தனை பேரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிற்க வைத்து அவர்கள் மூலமாக மகிமைப்படுவார். அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல். நீங்க நினைக்கலாம், இந்த எழுப்புதல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. உங்க கண்களுக்கு முன்பாக ஆண்டவரை துன்பப்படுத்தின அத்தனை பேரும் ரட்சிக்கப்படும் போது நீங்கள் இதை கண்கூடாக பார்ப்பீங்க. நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லுகிற ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா, சாதாரண ஒரு பிரெட்டுக்கும் பிரியாணிக்கும் ஆசைப்பட்டு தானே நீங்க அங்க போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாதாரண பிரெட்டுக்கும் பிரியாணிக்கும் ஆசைப்பட்ட யாரும் இந்த காலகட்டத்துல தப்பிக்கவே முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு மனுஷனும் சோதிக்கப்பட்டு, கண்டிப்பாக சோதிக்கப்பட்டு, அவனுடைய பொறுமையிலிருந்து விசுவாசத்திலிருந்து எல்லாம் சோதிக்கப்பட்டு அவர்களை ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவார். அதனாலதான் சொல்றேன், உங்கள் இருதயங்களை நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. உங்க இருதயங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களை சுற்றிலும் இருக்கிற அந்த காரியங்களை விட்டு விலகி நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அனுதினமும் தேட ஆரம்பிங்க. அது மட்டும்தான் உங்களை இந்த அழிவுகளிலிருந்து காப்பாற்றும். உங்களுக்கு அன்பானவர்கள் உங்களை விட்டு தூரமாக பல தேசங்கள்ல இருக்கலாம். அவங்களுக்காக நீங்க அனுதினமும் உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கிறீங்க. வீணா இந்த உலக பிரகாரமான காரியங்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டு என்னத்தை உண்போம் என்னத்தை கொடுப்போம் அப்படின்ட்டு நினைக்காம, இது கடைசி காலகட்டம். இந்த கடைசி நேரத்துல தேவனுக்காக நம்ம ஒரு ஓட்டத்தை ஓட போறோம். நம்முடைய முழு பலத்தையும் உபயோகித்து பிசாசையும் மனுஷிக வல்லமைகளையும் நம்ம தகர்த்து விட்டு தேவனுக்காக ஓட கடவோம். அந்த ஓட்டத்தை நம்ம ஓடி முடிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை நிச்சயமாக இருக்கும். ஏனென்றால் அவர் இனிமேல் அமைதியாக இருக்க மாட்டார். இந்த உலகத்துல நடக்கிற எல்லா அடையாளங்களும் அழிவுகளுக்கு ஆரம்பமாய் ஆரம்பித்து விட்டது. இனி இதெல்லாம் ஒரு மேசிவ் ஒரு நம்பர்ஸ்ல தான் போகும். அது வந்து இனிமேல் வந்து சாதாரணமா இருக்காது. இனிமேல் ஹிஸ்டரி பார்க்காத அழிவுகள் வந்து தேவன் வந்து நியமித்திருக்கிறார். அதற்கு நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் தப்பித்துக் கொள்ளணுமானால் நீங்க நிச்சயமா ஆண்டவருடைய இயேசுவின் பாதுகாப்புக்குள்ள இருக்கணும். குமாரனை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் காப்பாற்றப்படுவார்கள்.